அந்த காலையில் சுதா வேலைக்கு போனபோது அவளுக்கு தெரிந்தது ஒரு மாற்றம். அந்த 50 வயது முதியவர் ரவிச்சந்திரன். முந்தைய நாட்களில் பரிவாக இருந்தவரோ இப்போது அவரின் பார்வை வேறு மாதிரி இருந்தது. அவள் சேலையால் மார்பை பொருத்திக் கொள்கிறாள். அவர் ஓரமாக நின்று கேட்டார், ஏன் இவ்வளவு தயக்கமா இருக்கீங்க? நம்ம யாரும் இல்லையே இப்போ. அந்த வார்த்தை அவளுக்குள் அச்சத்தை கிளப்பியது. மனசுக்குள்ள ஒரு குரல், இங்கிருந்தா தவிர்க்க முடியாத பிரச்சனை, பிழைக்கவே முடியாது. அந்த நாள் அவனது செயல் துடிக்க வைக்கும்படி இருந்தது. அவன் சுதாவிடம் நெருங்கினார். கையில் சாய்ந்து சொன்னார், நீ நல்லா இருக்கு. உன்ன மாதிரியானவங்க இந்த உலகத்துல குறைச்சல்தான். அவள் பின்னடித்து நின்றாள். அவனிடம் முகத்தை திருப்பி பார்த்தாள். தயவு செஞ்சு அங்க நின்னுக்குங்க. இது வேலையிடம், என்ன வாழ்க்கை? ரவியின் முகம் சிரிப்பு போலிருந்தாலும் அதற்குள்ளே ஒரு தனி வன்முறை இருந்தது. அவன் சொன்னான், உனக்கு இவ்வளவு வேலை கிடைத்ததுக்கு நானும் காரணம்தானே? அவளுக்கு அந்த வார்த்தை ஒரு பயனாளி மாதிரியே கேட்டது. அவள் வேகமாக வெளியே ஓடினாள். மழை வந்தாலும் அவளது கண்களில் இருந்தது சுடுநீர். அடுத்த நாள் வேலைக்கு செல்லவே இல்லை. ரவிக்கு அவளது தொலைபேசியில் 20 மிஸ்ட் கால்ஸ். அவள் ஒரு வாரத்துக்குப் பிறகு நேரடியாக வந்தாள். ஒரு குற்றச்சாட்டோடு இல்ல, ஆனால் ஒரு தெளிவோடு. இந்த இடம் எனக்கு வேலை தரலா, வாழ்க்கையை வாங்க போற இடமா? ரவிச்சந்திரன் சிரிச்சாரு. நீங்க இந்த உலகத்துக்கே ஏற்ற மாதிரி பேசுற, ஆனா இந்த உலகம் நீ சொல்ற மாதிரி நடக்காது. அவள் சொன்னாள், சரி, ஆனா நான் என்னை மாற்ற மாட்டேன். நான் என் கண்ணீரை சமாதானம் பண்ணிக்கிற மாதிரி இல்ல, நான் என் குரலை எழுப்புறேன். அந்த வாரம் அவளோட 4 நண்பிகள் சேர்ந்து தொழிலாளி பெண்கள் பாதுகாப்பு மன்றம் ஒன்றுக்கு புகார் செய்தார்கள். ரவி தனது பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அவள் வேலை விட்டு போகல, அதே இடத்துல மேலாளராகியாள். இப்போது அவள் ஏனைய பெண்களுக்கு வழிகாட்டுகிறாள். பயப்படாதீங்க, ஒவ்வொரு மௌனமும் ஒரு அலாரம் தான். அதை உரையாடலாக்குங்க, உங்களுக்கே பாதுகாப்பு வரும்.